அடுக்குமாடி வீடுகள் சட்டம் அமல்படுத்த ஆலோசகர் உதவி. அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்துவதற்கான விதிகளை உருவாக்க தனியார் கலந்தாலோசகரை பயன்படுத்த வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை பரிந்துரைத்துள்ளது. தமிழகத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகரித்து வருகின்றன. இவற்றில் வீடு வாங்குவோரின் உரிமைகளை பாதுகாக்க புதிய சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உருவாக்கப்பட்டது. ஜனாதிபதி ஒப்புதல் அளித்த நிலையில் இந்த சட்டம் மார்ச் ஆறு முதல் அமலுக்கு வந்துள்ளதாக வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் காக்கர்லா உஷா அறிவித்தார். தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் விதிகள் வகுக்கப்படாததால் இந்த சட்டம் அமலுக்கு வருவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் சட்டத்துக்கு விதிகள் வகுக்க பாக்ஸ் மண்டல் என்ற தனியார் சட்ட கலந்தாலோசகரை பயன்படுத்தலாம் என வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை பரிந்துரைத்துள்ளது. இதன் அடிப்படையில் தனியார் கலந்தாலோசகர் உதவியுடன் விதிகள் வகுக்கும் பணிகளை C M D A அதிகாரிகள் துவங்க உள்ளனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.